Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதாவது தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது நடந்துட்டுருக்கு. மார்ச் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள்னா மார்ச்சுடைய இருபத்தி ஒன்பதாம் தேதியை சொல்லலாம். ஆக்சுவலி இந்த நாள் அந்த அளவுக்கு என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது வருது. வரக்கூடிய இந்த அமாவாசை சாதாரணமாக வரக்கூடிய அமாவாசை கிடையாது. ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு அமாவாசை என்று சொல்லலாம். காரணம் என்னன்னா, இந்த அமாவாசையானது சனிக்கிழமை கரெக்டாக பங்குனி பதினைந்தாம் தேதி வருது. இதே நாளன்னைக்கு தான் சனி பயிற்சியும் நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் சூரிய கிரகணமும் ஏற்பட போகுது. இந்த ஒரே சனிக்கிழமையில அமாவாசை, சனி பயிற்சி, சூரிய கிரகணம் இந்த மாதிரி மூன்றும் வர்றதுனால இது ஒரு அபூர்வமான நாளாக கருதப்படுது. அபூர்வமான நாளுன்னு சொல்றதை விட இது ஒரு ஆபத்தான நாள் என்று சொல்லலாம். இந்த ஆபத்து நிறைந்த நாளில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய சில மோதல்கள் காரணமாக ஒவ்வொரு ராசிக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அவங்கவங்க ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணும். அந்த வகையில் மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த கிரகங்களுடைய சேர்க்கையால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். சனி அமாவாசையிலேருந்து உங்களுக்கு இந்த அமாவாசை ஆட்டி வைக்க போதா இல்லைங்கிறத உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சு பலனடைகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த அமாவாசையில் பரிகாரம் செய்கிறது ரொம்ப நல்லது. பரிகாரம் செய்கிறது என்ன பரிகாரம் செய்யணும்னா, பணவரவை அதிகரிக்கிறதுக்கு உண்டான பரிகாரம். பணவரவை அதிகரித்துக்கு உண்டான இந்த அமாவாசை பரிகாரத்தை நீங்கள் செய்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. ஸோ பணவரவுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்க என்ன பரிகாரம் பண்ணுங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்ற உங்களுக்கான பலன்கள் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ முதல்ல வந்து நீங்கள் பரிகாரம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த பரிகாரம் என்ன மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். ஏன்னா லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இருக்கிறதுலே ரொம்ப பெயினான ஒரு விஷயம் என்னென்னா பணவரவு தான். அந்த பணவரவை நாம் சமாளிச்சுட்டாவே நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கஷ்டம் நஷ்டம்லாம் இல்லாமல் இருக்கலாம். ஸோ பணவரவுக்காக நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். இந்த அமாவாசை பரிகாரத்தை தெரிஞ்சுட்டு கண்டிப்பாக பணவரவுக்காக இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயம் உங்கள் தலையெழுத்து வந்து மாறும். உங்கள் தலையெழுத்து மாறுவதற்கு அந்த கடவுள் வந்து ஒரு வகையில் வழியை வந்து செய்வார். அதனால் பணவரவை அதிகரித்துக்கு உண்டான பரிகாரத்தை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
காலையில் எழுந்ததுமே அவசர அவசரமாக அனைத்து வேலைகளை பார்த்துவிட்டு அலுவலகத்துக்கு சென்று மறுபடியும் வீடு திரும்பி உறங்குவதற்கு நேரம் இல்லாமல் ஓடிக்கொண்டு இருக்கிறவங்க இந்த உலகத்தில் நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒன்பது சதவீதம் பேர் இருக்கிறோம். இவங்க அனைவருமே இப்படி ஓடுவதற்கு காரணமாக இருக்கக்கூடியது பணம் மட்டும்தான். எவ்வளவுதான் ஓடி ஓடி சம்பாதித்தாலும் பண வரவில் பலவிதமான தடைகள் இருந்து கொண்டே இருக்கிறது. அது நினைத்து புலம்புபவர்களும் பணவரவே இல்லை என்று புலம்புபவர்களும் சனிக்கிழமையோறு வரக்கூடிய இந்த அமாவாசை தினத்தில் செய்ய வேண்டிய பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா உங்களுக்கு பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் மகாலட்சுமி தாயார் அவதரித்தார் என்று கூறப்படுது. இந்த வருடம் பங்குனி அமாவாசை சனிக்கிழமையோடு சேர்ந்து வருது. சனிக்கிழமை மாலை வரைக்கும் இருக்கிறதுனால இந்த மகாலட்சுமி பூஜை செய்வதாக இருந்தக்கூடிய பட்சத்தில் சனிக்கிழமைன்றே செய்து விடுங்க. ஏன்னா இந்த பரிகாரம் வந்து செய்யறதுக்கு பூஜை செய்யறதுக்கு சனிக்கிழமை அமாவாசை இருக்கிற நாள் உகந்த நாளாக இருக்குது. அதனால் சனிக்கிழமைன்றே நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்து விடுங்க. பணவரவை அதிகரிப்பதற்காக மகாலட்சுமி தாயார் அவதரித்த பங்குனி அமாவாசை தினத்தில், அதுவும் சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய நாளில் நாம் இந்த பரிகாரம் செய்யும் பொழுது அதற்கு அதிக பலன் என்பது உண்டாகும். ஆக்சுவலி இதற்கு நமக்கு மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கு உகந்த பொருட்கள் மட்டும்தான் தேவை. முதல்ல ஒரு வெள்ளை நிற சதுரமான துணியை எடுத்து வைத்து கொள்ளுங்க. பிறகு அந்த துணியில மகாலட்சுமி தாயாருடைய மறு அம்சமாக திகழக்கூடிய துளசி இலைகளை வைங்க. அடுத்ததாக மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கு உகந்த நல்ல ஏலக்காயை பார்த்து இரண்டு ஏலக்காயை வைங்க. இதோடு தெய்வீகமான கமலக்கூடிய பச்சை கற்பூரம் ஒரு துண்டை வைங்க. இதோடு ஒரு ரூபாய் நாணயத்தை வைங்க. இவை அனைத்தையும் முடிச்சாக கட்டி உங்கள் கையில் வைத்துக்கொண்டு பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்ற வேண்டுதலை முன்வைங்க. பிறகு வீட்டு பூஜாரியில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தில் வைத்து விடுங்க. அதுக்கப்புறம் கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு சிறிது நேரம் கழித்து வீட்டின் தென்மேற்கு மூலை என்று கூறக்கூடிய குபேர மூலையில் இந்த முடிச்சை கட்டி விடுங்க. அவ்வளோதாங்க. இது ஒரு மாத காலம் இது இப்படியே இருக்கட்டும். அடுத்த அமாவாசை வரும்பொழுது இதில் இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்து கால்படாத இடத்துல போட்டு விடுங்க. ஒரு ரூபாயை எடுத்து நீங்கள் செலவு செய்யாமல் பத்திரமாக வைத்து கொள்ளுங்க. ஆக்சுவலி முழு நம்பிக்கையோடு மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு இந்த முறையில் பரிகாரம் செய்பவர்களுக்கு நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு பணவரவு உண்டாகி நல்ல நிலைக்கு வருவீங்க. அந்த ஒரு இதோடு இந்த வீடியோவை இப்போ நான் நிறைவு செய்து கொள்கிறேன். கண்டிப்பாக நம்பிக்கையோட பரிகாரம் செய்து பலன் பெறுங்க. இவ்வளோ நேரம் பண பிரச்சனை தீர்க்கக்கூடிய உங்களுக்கான பரிகாரத்தை பார்த்துட்டீங்க. இப்போ நெக்ஸ்ட்டு உங்கள் மிதுன ராசிக்கு நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த அமாவாசையிலேருந்து என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
பங்குனி மாதம் அமாவாசையில் உங்களுக்கான பலன் என்னங்கிறது மிருகசீரிடம் மூணு நாலு திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மிதுன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மிருகசீரிடம் மூணு நாலு பாதங்களில் பிறந்த மிதுன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு உங்கள் தொழிலில் எதிர்ப்புகள்லாம் விலகி வெற்றியானது அதிகரிக்கும். ஆரோக்கியமானது நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மேம்படும். வருமான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். தேடி வரக்கூடிய வருமான வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கை துணையுடைய அன்பு ஆதரவு பெறுவீங்க. அரசியலில் உங்களுக்கு செல்வாக்கானது அதிகரிக்கும். அதே சமயம் உத்தியோகத்தில் இருந்த மன கஷ்டங்கள் தீரும். திருமண வயதினருக்கு நல்ல வரன் அமையும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. கவனம் மட்டும் செலுத்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் டாப்பில் போய் பலன் பெற முடியும். அதனால் மிருகசீரிட மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்க மாணவர்கள் ரொம்ப கவனமாக பாடங்களில் வந்து கவனம் செலுத்துவது நல்லது. ஸோ இது வந்து ஒரு எச்சரிக்கையாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா மிதுன ராசி திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. திருவாதிரையில் பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த சனி அமாவாசையில் லாபம் தரக்கூடியதாக நாட்கள் இருக்க போகுது. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் எது செய்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றியானது பெற முடியும். உங்களுடைய வேலைகளில் முயற்சிக்கு நல்ல லாபமும் பாராட்டும் கிடைக்கும். அரசு வேலையில் உள்ளவர்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகளால் உங்களுக்கு நன்மையானது உண்டாகும். படிப்பில் கூட அக்கறையானது அதிகரிக்கும். ஆக மொத்தம் உங்களுக்கு திருவாதிரையில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசையில் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிதுன ராசி புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, குரு லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. லாபமானது இனி அதிகரிக்கும். முயற்சிகள் வந்து நல்ல வெற்றியை தேடித்தரும். புதிய தொழில் தொடங்குனீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் வெற்றியானது கிடைக்கும். பணிபுரியக்கூடிய இடத்துல செல்வாக்கு உயரும். வேலை வாய்ப்புகள்லாம் தேடி வரும். குடும்பத்தில் வேலையில் இருந்த நெருக்கடி நிலைகள் மாறும். பெண்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடியதாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்திடணும்னு நினச்சிங்கன்னா கையெழுத்திட முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் உங்களுக்கு நடக்கும். ஸோ அதனால தான் இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கான நட்சத்திரத்துக்கேற்ப உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து இந்த ராசியாக இருந்ததுன்னா ராசி நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் அடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய இம்பார்ட்டண்டான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.